அருந்த வந்து அவங்க தான் வி விளிம்பு நிலை இருக்கிறாங்க அப்படின்னு நான் தான் கேட்குறோம் நீங்கள் சொல்கிறதுக்கு உண்டான எவிடன்ஸை கொடுத்துருங்க பதினெட்டு பர்சன்ட்டை நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி கொடுங்க கொடுத்த பிறகு எல்லாம் முடிவு பண்ணுவது என்ன பெரிய இது என்ன இருக்குது அதில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தவறு பண்ணுறாங்க தீகா தவறு பண்ணுறது நியாயம் ஏன்னா அவங்களுக்கு வந்து வேற எதுவுமே தெரியாது தமிழ்நாட்டினுடைய உண்மை நிலைமை அவங்களுக்கு தெரியாது ஆயிரக்கணக்கான கலவரங்கள் வந்து தென் மாவட்டத்தை வெட்டி குத்து கொண்டு வரும்போது அவர்களுக்கு காது கேட்கல கண்ணு கிடையாது வீரமணிக்கு ஆச்சுங்களா அந்த வீரமணியார் எப்படி வந்து இன்னைக்கு வெட்டுப்படக்கூடிய தேவேந்திர வேளாடரோ தீண்டாமை கொடுமையாளர் ஆதிராடரோ பார்க்க முடியும் அவர்களுக்கு பிராமின் ஒருத்தந்தான் எதிரியை தவிர பார்க்க யாரும் எதிரி கிடையாது அவர் கண்ணை மூடிக்கொண்டு மட்டும் தான் அவர் பேசுவார் ஆனால் கம்யூனிஸ்டுகள் பேசுறது தான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு கம்யூனிஸ்டுகள் வந்து உண்மையினுடைய அடிப்படையில் பேசக்கூடியவங்க அந்த கட்சியும் கூட இந்த உள்ளிட்டால பாதிப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு சொல்லிட்டு இருக்கிறாங்களே இன்னைக்கு நான் தான் கிருஷ்ணசாமி இல்லை இவர் பரைய சமுதாயம் அவர் பரைய சமுதாயம் இவங்க பரைய சமுதாயம் எல்லாரும் பரைய சமுதாயம் இருந்தவங்க இத்தனை இன்டெலக்சுவலாக வந்தால் வர்றாங்களே ஆச்சா அப்போ இவங்களெல்லாம் சொல்கிற போது இதுக்குள்ள உண்மை என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் நான் சொல்கிற கேட்க சொல்ல நீங்கள் ஸ்டடி பண்ணுங்க அப்படின்னு என்ன அர்த்தம் தேவேந்திரும் ஆதிரவரும் இடஒதுக்கிட்ட வைத்து உயர்ந்து விட்டார்கள் அப்படின்னா பட்டியலருந்து விளக்கிட்டு போங்க நீங்கள் எந்த எம்பிசிஎல் கொடுத்துருங்க நீங்க ஏன்னு தெரியலீங்க

பாமகவுடைய தயவு தேவைப்பட்டது காங்கிரசுடைய தயவு தேவைப்படுது கம்யூனிஸ்டுடைய தயவு தேவைப்படுது தேவைப்படுது அதுக்காக ஈல்டு பண்ணார் அன்னைக்கு அவர் மனப்பூர்வமா செஞ்சாராங்கிறது எனக்கு தெரியாது வச்சுங்களா ஸோ இது வந்து பலிட்டிக்கலாக கொண்டு வந்துட்டு இன்னைக்கு அதை நிறுத்தி என்ன செய்கிறாங்கன்னா ஒரு தேரீச என்கிறன்ட்டு ஒரு இது உண்டுங்க கிளுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கறதுனால தான் அவங்க வந்து வளர்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் சில பேர் இருக்குது அதைத்தான் இதுதான் வந்து நியோ பிராமினிசம் யாரெல்லாம் வந்து இந்த உள் இடஒதுக்கீட்டை ஆதரித்து தேவேந்திர உலவேலர்கள் ஆதரவோடைய இடஒதுக்கீட்டை காலி பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் நியோ பிராமின்ஸ் அவர்கள் நியோ பிராமின் பிராமிய பார்ப்பரியவாதிகள் தான் நாங்கள் குற்றம் வேண்டியிருக்கு நன்றி வணக்கம்